பீன்ஸு பைத்தம்பருப்பு பொரிச்ச கூட்டு, appalam, காரக்குழம்பு, கெட்டி தயிர், சாதம். வாங்க சாப்பிட்லாம்.
ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் வத்த குழம்பு, கோசு கூட்டு, கோவக்காய் பொரியல். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். கோசு கூட்டு. இது நான் பைத்தம்பருப்பும் துவரம்பருப்பும் போட்டு வச்சுருக்கேன். பைத்தம்பருப்பும் துவரம்பருப்பும் வெங்காயம், தக்காளி, கோசு எல்லாத்தையும் போட்டு ஒரு விசில் வைங்க. அதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா 4 கீழி போட்டு 2 வெங்காயம் போட்டு தாளித்து கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு 2 கொதி கொதிக்கிட்டோன்னு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குங்க. சாதம், கத்திரி குழம்பு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வத்த குழம்பு, கோவக்காய் பொரியல். பார்த்தீங்களா பொறைய எப்படி எவ்வளோ பெரிய மீன் வந்து கவுது பாருங்கள். அவ்வளோதான், ஒரே ரவுண்டு தூக்கும்.
கரெக்டாக தெரியுது பாரு.
வாசனை வரல, ஸ்மெல்லு அள்ளி பூத்துருக்கு அழகாக பாருங்க. சாதம், கெட்டி தயிர். எனக்கு நான் துவைச்சி சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால் பாலை வாங்கி வந்து நல்லா சுண்டை காய்ச்சி உர ஊற்றி வைப்பேன். இந்த பால் உர ஊற்றுறது, டீ போடுறதெல்லாம் எங்கள் கணவர் தான் செய்வார். அவர் தான் எனக்கான தயிரெல்லாம் துவைச்சி வைப்பார். நான் போடுறேன்னா கூட விட மாட்டார். எனக்காக அவர் ஸ்பெஷல் டீ போட்டு கொடுப்பாரு. தயிர் இது மாதிரி கெட்டியாக துவைச்சி கொடுப்பாரு. ஏன்னா நான் கடையில் வாங்கினா சாப்பிட மாட்டேன். எனக்கு எங்கள் வீட்டில் துவைக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். அது மாவு மாதிரி இருக்கும், எனக்கு பிடிக்காது. இது பாருங்கள் எப்படி செம சூப்பராக இருக்குது. அப்படியே நான் தயிர் போட்டு சாப்பிட்னாலும் 2 ஸ்பூன் அள்ளி சாப்பிட்டு விட்டுருவேன். கெட்டி தயிர். இப்போ நம்ம குழம்பு கொதிச்சிடுச்சு. அப்பளத்தை கிண்ணத்தில் நுறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம போட்டு நிறுத்திட போகிறோம். அவ்வளோதான். appalam போட்டு குழம்பு கொதிக்கக்கூடாது, ரப்பர் போல் ஆகிடும். இப்போ அவ்வளோதான். நம்ம வந்து கிண்ணத்தில் ஒரு கார குழம்பு எவ்வளோ போட்டு சாப்பிடுவோம்? நல்லா 4 கரண்டி குழம்பு இருக்குது. நான் 1.5 கரண்டி கூட போட்டுக்கினா கூட என் கணவர் ஒரு 1.5 கரண்டி போட்டுக்குவார். மீதி ஒரு கரண்டி மீதி இருக்கும். appalam போட்டு காரக்குழம்பு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
ஹாய் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது சமையல்னா என்னன்னு தெரியாத.